வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி செய்கிறோம், எல்லாமே நார்மலாக இருந்தும் karbam தரிக்க முடியல அப்படின்னக்கூடிய தம்பதிகள் பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 15 டேஸ் அவங்க வந்து சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னாலே karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்மளால் இயற்கையாக அதிகப்படுத்திக்க முடியும். அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆன மெத்தட் தான். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாச்சும் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணலாம். அதாவது பல்கி uterus, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அன்எக்ஸ்பிளைன் ஃபர்டிலிட்டி மட்டும் இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இயற்கையாகவே karbam உண்டாயிரும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் எதுக்காக எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறவங்க, பல்கி uterus இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ளீடிங் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ அதை நம்ம வந்து பல்கி uterus இருக்கிறவங்களோ எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கிறவங்களோ ட்ரை பண்ணும்பொழுது அது வந்து வேறு மாதிரியான ரியாக்ஷனை வந்து நமக்கு வந்து தப்பான மெடிசன்ஸ் எடுத்த மாதிரி நமக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிடலாம். அதனால் அவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றபடி எல்லாருமே வந்து நார்மலாக இருக்கிற எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம uterus ஐ வந்து டீடாக்ஸ் பண்ணணும். எப்படி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோஸ் நம்ம இதுக்காக வந்து பார்த்துட்டோம். பீரியட்ஸ் ஆனால் அந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ் நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபுட் உங்களுடைய அந்த மாதம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத நிர்ணயிக்கும். அந்த வகையில் நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு 3 டேஸில் கண்டிப்பாக மலை வேப்பிலை சாறு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி இலந்தை பழ இலைகள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நல்லா கொழுந்து இலையாக எடுத்துக்கிட்டு அதையும் மலை வேப்பிலை மாதிரியே எடுத்துக்கலாம். அதே போல் அரச மரத்தினுடைய கொழுந்து இலைகள் இதையுமே நீங்கள் விழுதுகளாக பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 3 டேஸ் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருப்பை வந்து நல்லாவே இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளும், மலட்டு புழுக்கள் இருந்தாலும் சரி, அல்லது பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, காரணமே இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் uterus ஐ வந்து மாதம் மாதம் டீடாக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியமானதாக இருக்கும். ஸோ இதை நம்ம பண்ணி முடிச்சதுக்கு பிறகு பீரியட்ஸான செகண்ட் டேலேருந்து நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகளில் தினமும் ஒரு கீரை வகை நிச்சயமாக இருக்கணும். அது ஒரு புதினா சட்னியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாச்சும் ஒரு பருப்பு மசியலோடு சேர்ந்த ஒரு கீரை வகை, முருங்கைக்கீரையோ அல்லது பசலைக்கீரையோ எதுவோ உங்களுக்கு கிடைக்கிற கீரையை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். பீரியட்ஸ் டைம்லேயும் நீங்கள் கீரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப ஸ்பைசஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை இந்த 15 நாளுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப உப்பு சேர்க்கப்பட்ட ஊறுகாய், வத்தல், வடாகம் மாதிரியான உணவுகளை வந்து நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப சால்ட்டாக ரொம்ப வினிகர் சேர்த்த உணவுகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது பெண்களுடைய வஜைனல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அசிட்டிக் தன்மை வந்து அதிகமாயிரலாம். ஸோ நம்ம வந்து ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது செமன்ஸ் வந்து வஜைனாலேயே வந்து இறந்து போகிறதுக்கோ அல்லது ஸ்விம் பண்ணி உள்ளே போக முடியாத அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தலாம். ஸோ இதனாலேயும் நமக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ஓவுலேஷன் டே வரைக்குமே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவில் அதிகமாக காரம் புளிப்பு இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நிறைய தண்ணி குடிக்கணும். நீங்கள் நிறைய யூரின் பாஸ் பண்ணும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா தேவையில்லாத கழிவுகள், ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து வெளியே போயிடும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனையும் நமக்கு அதிகமாக தண்ணி குடிக்கிறதுனால இருக்காது. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த 15 நாளுமே கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இதுதான். அடுத்து நியூட்ரிஷனுக்காகவும் கருமுட்டை வளர்ச்சிக்காகவும் நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது உங்கள் உணவில் அதிகமாக இருக்க வேண்டியது சீட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கணும். அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட்டு 15 டேஸ் வரைக்குமே எள்ளு, பூசணி விதை வந்து பச்சை கலரில் இருக்கக்கூடிய பூசணி விதை வந்து வாங்கிக்கோங்க. மஞ்சள் பூசணி விதை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது ரெண்டையுமே வந்து வெறும் வாணலியில் தனித்தனியாக லேசாக வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியோ அல்லது சாலடில் மிக்ஸ் பண்ணியோ நீங்கள் வந்து டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதாவது எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பூசணி விதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இதை வந்து எக்காரணத்திற்கொண்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இதுதான் உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா திக்காக வளர வைக்கிறதுக்கும் ஓவுலேஷன் ஆகிறதுக்கான கருமுட்டையை சரியான அளவு வளர வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ண போகுது. அடுத்தது கண்டிப்பாக வந்து டெய்லி 2 வால்நட் வந்து எடுத்துக்கணும். வால்நட் வந்து உங்கள் பிரெயின்லேருந்து செக்ரேட் ஆகக்கூடிய எல்லா ஹார்மோன்ஸையும் சீராக உங்களுக்கு வந்து கருப்பையை சென்றடைய வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால் வால்நட் 2 எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து இப்போ நான் சொன்ன எல்லா விதைகள்லையுமே வந்து ஈஸ்ட்ரஜன் வந்து நிறைய நமக்கு கிடைச்சிரும். பாதாம்லேயும் வந்து அதிக அளவில் விட்டமின் இ நமக்கு கிடைக்கிறதுனால கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் சரியான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ நான் சொன்ன எல்லா விதைகளையும் எல்லா சீட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாமே வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து சேர்ந்து எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து ஒரு நாளைக்கு 5 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கூடவே ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு எது எது பிடிக்குமோ அதையும் வந்து எடுத்துக்கோங்க. காய்ந்த அத்திப்பழத்தையும் காய்ந்த கருப்பு திராட்சை விதையோடு இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை விதையோடு இருக்கக்கூடிய அத்திப்பழங்களை இரவில் தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த காய்ந்த அந்த அத்திப்பழத்தையும் கருப்பு திராட்சையும் நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலில் ஹீமோகுளோபின் நல்லாவே நமக்கு இம்ப்ரூவ் ஆகும். உடலில் குளிர்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் நம்ம உடலில் எந்த விதமான கட்டிகளும் கொழுப்பு கட்டியாக இருந்தாலும் சரி, PCOD PCOS ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்யறதுக்கும் அதே சமயத்தில் நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ரொம்ப நாளாக வெயிட் லாஸ் பண்ண முடியல அப்படின்னு கூடியவங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே போல் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க எப்படி செலக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை வந்து தாராளமாக நீங்கள் நிறையவே எடுத்துக்கலாம். அந்த வகையில் மாதுளை பழமும் அத்திப்பழமும் தினம், அதாவது அத்திப்பழம் எடுக்கிறீங்க அப்படின்னா தினம் 2 எடுத்துக்கலாம். மாதுளை பழம் டெய்லி ஒரு பழம் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து ஃப்ரூட்ஸாகவே எடுத்துக்கிறது தான் நல்லது, ஜூஸாக எடுத்துக்கிறத காட்டிலும். கொய்யா பழம் கிடச்சதுன்னா கொய்யா பழம் எடுத்துக்கோங்க. ஏன்னா விட்டமின் சியும் நமக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதனால் விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய நெல்லிக்காய், ஆரஞ்சு பழம், கொய்யா பழம் இதெல்லாம் வந்து டெய்லி ஒவ்வொன்றும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு லெமன் ஜூஸில் சாப்ஜா சீட்ஸோ அல்லது சியா சீட்ஸோ கொஞ்ச நேரம் ஊற வச்சு லெமன் ஜூஸில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான விட்டமின் சி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சீட்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதே போல் செவ்வாழை பழங்கள் நிறைய கணவன் மனைவிக்கு இயற்கையாக குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழமாக தான் இருக்க முடியும். கணவன் மனைவி இருவருமே ஒவ்வொரு செவ்வாழை பழத்தை இரவு நேரத்தில் சாப்பிட்டு ஒரு ஸ்பூன் தேன் வந்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நிறைய ஃபில்லிங்காக இருக்கிறதுனால உங்களுடைய டின்னரை வந்து கொஞ்சமாக குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த வாழைப்பழங்களை வந்து எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், இதில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே அதாவது மனிதர்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தை தூண்டி இயற்கையாக கரு உண்டாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதனால் செவ்வாழை பழங்களை தினமும் இரவில் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கூடவே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உணவில் வாரத்திற்கு ஒரு 2-3 முறை மட்டுமாவது ப்ரௌன் ரைஸ் வந்து எடுத்துக்கோங்க. சுண்டல் வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக காராமணியும் பச்சை பயிரும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ரோட்டீன்ஸ் அதில் நமக்கு நிறையவே கிடைச்சிரும். அதோடைய தோலில் தான் நமக்கு எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கு. அதனால தான் ப்ரௌன் ரைஸ் வந்து எடுத்துக்க சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து மாதம் முழுக்க நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னாலும் உங்களுடைய ஓவுலேஷன் டே வரைக்குமாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள். கணவன்மார்களும் தாராளமாக நான் சொன்ன விஷயங்களை எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் sperm குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. இந்த வீடியோ பார்த்து தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.